சுரக்காய் வித் காளான், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு. இப்போ இறால் அரை கிலோ இறாலுக்கு 1.5 கிலோ சுரக்காய். எல்லாத்துலேயும் வெள்ளை உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, காராமணி பருப்பு, கொள்ளு இதெல்லாம் சேருங்க. வெங்காயம் அதிகமாக போட்டிருக்கேன், ஏன்னா இறாலோட டேஸ்ட் வந்து ஈஸியாக டைலூட் ஆகிடும். இப்போ அடுத்து ஒரு முன்னாடியே சுரக்காயை போட்டேன். சுரக்காய் விலை டிமாண்டாக போகுது. இறால் டேஸ்ட் வேணும். அது மாதிரி பாருங்கள், இப்போ எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷு. 5 விசில், 7 8 விசில் வைங்க, 8 விசில் வைங்க. ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு மிளகு, லவங்கப்பட்டை எல்லாத்தையும் போட்டிங்கன்னா நல்லா பொரியும். சீரகமும் சோம்பும் மிளகு அருமையாக பொரியுது பாருங்கள். திருவுண தேங்காய், தேங்காய் பால் வந்து குடலுக்கு நல்லது. இந்த உரப்பெல்லாம் தேங்காய் பால் எடுத்துரும். வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சேப்பங்கிழங்கு புரட்சி, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு இதெல்லாம் வந்து ஒரு புரட்சியை உருவாக்கணும். சுண்டைக்காய் புரட்சி, அப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், பாவக்காய் புரட்சி. எதெல்லாம் நம்ம வந்து புரட்சி பண்ணுறோமோ அந்த புரட்சியை உருவாக்கணும். மக்களுக்கு வந்து விவசாயம் ஓஹோன்னு வளர்ந்து, கடல் விவசாயம், நில விவசாயம், இந்த ரெண்டு இன்னும் வானத்தில் என்ன விவசாயம் ஒன்றும் இல்லையா? ஸோ கடலும் இந்த நிலமும், நிலம்னா மழையும் சேர்ந்துடும். மலை மூலிகைகள்லாம் போடணும். சுரக்காய் இறால் அப்படியே கமகமா, இது ஒரு கமகமாப்பா, என்ன வாசனை இது. குக்கிங்கில் ஒரு 1000 பேருக்கு 2000 பேருக்கு சமைக்கணும். இது வந்துக்கிட்டு இருக்குது, வாசனை தூக்குது பாரு. இதெல்லாம் அந்த வாசனை தான் சாப்பாடு. இந்த but sir, venkateshbhat sir அந்த வாசனையிலே கண்டுபிடிச்சிருவார், வாசனையிலே. அதே மாதிரி ராம் சார் வந்து இவங்க 2 பேரும் நல்ல குக்கிங், சாய் 3 பேருமே குக்கிங் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த குக்கிங் கூட பயம் போயிடுச்சு. இனி 10 பேருக்கு சமைக்கணும், 100 பேருக்கு சமைக்கணும், லட்சம் பேருக்கு சமைக்கணும். அதுக்கு எனக்கு கடவுள் வந்து நிறைய டிஷ்ஷை கண்டுபிடிச்சி விதவிதமான செல்ஃபிஸ் பண்ணணும். சுரக்காய், காளான், இறால். இந்த பக்கம் பாருங்கள், அந்த ரெண்டையும் டைலூட் பண்ண போகிறேன். டைலூட் பண்ணி முடிச்சிருவேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. ஜஸ்ட்டு நீங்கள் அசம்பிள் பண்ணிட்டீங்கன்னா, எல்லா பொருளையும் அசம்பிள் பண்ணிட்டு கிச்சனில் ஸ்டவ்வை பார்த்துட்டா ஜஸ்ட்டு 20 மினிட்ஸ் ஃபுட்டு. ஒரு இன்டர்நேஷ்னல் கான்டினென்டல் ஃபுட்டு இது. கான்டினென்டல்னால் லெமன் கிராஸ் தான் இருக்க வேண்டியதில்லை. நம்ம ஊர் கொத்தமல்லியும் இருக்கலாம், நம்மளும் கான்டினென்ட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். நம்ம ஊர் கருவேப்பிலையும் இருக்கலாம். கருவேப்பிலை is the continental, கொத்தமல்லி is the continental, தேங்காய் is the continental.
காண்டினென்ட்னா நம்ம ஃபாரின் டிஷ்ஷை எப்படி கற்றுக்கிறோமோ அவங்க நம்ம டிஷ்ஷை கற்றுக்கிட்டு நம்ம கற்றுக்கிறாங்க. ஆவாரம்பூ கற்றுக்கிட்டாங்க, நெல்லிக்காயை கற்றுக்கிட்டாங்க, சோத்து கத்தாழையை கற்றுக்கிட்டாங்க, முருங்கைக்காயை கற்றுக்கிட்டாங்க, நம்மளுடைய பொருள்களை மஞ்சளை கற்றுக்கிட்டாங்க, இஞ்சியை கற்றுக்கிட்டாங்க, எல்லாம் பிளா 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 எல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க நம்ம ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணும்போது நம்ம ட்ரெடிஷனை நம்மளே ஃபாலோ பண்ணணும். நம்ம தான் கான்டினென்டல், நம்ம தான் the world, நம்ம தான் பெஸ்ட் ஆஃப் the best. பசுமையெல்லாம் போயிடுச்சு. இது ரெண்டையும் டைலூட்டி இப்போ எடுத்துறேன். வாசனை என்ன? ஸோ ஒரு கான்டினென்டல் காம்பினேஷன் ஃபுட்டு இது. இன்டர்நேஷ்னலி எங்கே போனாலும் சமைக்கலாம், நிலாவில் சமைக்கலாம். 45,000 ஸ்கொயர் ஃபுட்டு ஜெட்டில் உட்காந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கடுகு சாம்பார் வைப்பார். தரையில் சமைக்கிறது பெரிய ப்ரெஸ்டீஜ் இல்லை. அமெரிக்காவில் வெள்ளை உளுத்தம்பருப்பு கடுகு சாம்பார் வைக்கணும், லண்டனில் வைக்கணும், உலகமெல்லாம் நம்ம தமிழ் ஃபுட்டு வரணும். இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ வெந்துருச்சு பாருங்கள். சுரக்காய் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். சீனியர் சிட்டிசன் கோச்சிக்காதீங்க, நீங்கள் போட வேண்டாம். எனக்கு கொஞ்சம் நாக்கு செத்து போயிடும். டெய்லி மிளகாத்தூள் இல்லை, தனியாத்தூள் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இன்றைக்கி ஃபேமிலிலையும் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தேங்காய் பால் நிறைய ஊற்றிருக்கேன், தேங்காய். அதனால் அது உரப்பு ஈஸியாகிடும். இப்போ கிண்டினோம்னா சரியாயிடும். பாருங்க, சுரக்காய், இறால், அப்புறம் வந்து காளான், மூணு தான். அப்பா சாம்பார் மாதிரியே இருக்கும், பட் டேஸ்ட்டு வேறு. மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். சுரக்காய், காளான், இறால், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. இந்த காம்பினேஷனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான இறால் வித் இறால் வித், அதாவது ப்ரான்ஸ் வித்து சுரக்காய், பாட்டில் கார்டு, அது பேர் பாட்டில் கார்டு. சுரக்காய் prawn with bottle gourd with mushroom. கொஞ்சம் சுண்டணும், இறக்கி வச்சு சாப்பிட்லாம். பட் எனக்கு தண்ணி உமிழ்நீர் ஊறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நான் இட்லியில் சேர்த்துக்குவேன், சப்பாத்தியில் சேர்த்துக்கலாம், யாருக்கு என்ன பிரியமோ அப்படி சேர்த்துக்கலாம். This is the first time this combination. எல்லாத்துக்கும் பேட்டன் ரைட் வாங்கணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான். ருசியோ ருசி. இந்த சுரக்காயும் காளானும் இதுவும் பேர் என்ன ப்ரான்ஸும் என்ன சுவை. ஸோ டிஷ் முடிஞ்சது. இறக்கி கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. மிளகாத்தூள் கொஞ்சோண்டு கூட போட்டிருக்கேன் இன்றைக்கி. மிளகாத்தூள் தனியாத்தூளே இல்லாமல், புளியே இல்லாமல் தான் சமைச்சேன். ஏன்னா ரொம்ப சில பேருக்கு என்னடா மிளகாத்தூள் வியாபாரிகள் கோச்சிக்குவாங்க, மிளகாய் பண்ணுறவங்க, தனியா பண்ணுறவங்க, அடுத்து என்ன மிளகாய் தனியா, அடுத்து புளி, இந்த இவங்கெல்லாம் விவசாயத்தில் கோச்சிக்குவாங்க, அவங்களையும் திருப்திப்படுத்தணும். அதுக்கு அடுத்த வாரம் சமைக்கிறேன் என்ன காய் இது, அடுத்த வாரம் மீன் குழம்பு, விரால் மீன் குழம்பு வித்து மாங்காய், ஐர மீன் குழம்பு வித்து அதுக்கு ஒரு காம்பினேஷன், மாங்காய் போடக்கூடாது. ஸோ ஐர மீன் குழம்பு, விரால் மீன் குழம்பு, பிரான்ஸ் வித்து தொக்கு, பிரான்ஸ் தொக்கு காரஞ்சாரமாக ஒரு வாரம். இது ஒரு 15 நாள் இப்படி சாப்பிடுங்க, அப்படி ஒரு 5 நாள் சாப்பிடுங்க. சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. ஸோ இந்த வீடியோவை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்துங்க. ஷேரிங் இதெல்லாம் உலகத்துக்கே புதுமையான ஃபுட்டு, உலகத்துக்கே ஒரு காம்பினேஷன் ஃபுட்டு. இதை காண்டினென்டலாக கொண்டு போங்க. இதை நம்ம வெள்ளைக்கா ஃபாரினர்ஸ் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய ஃபுட்டை நம்ம ஏற்றுக்குவோம், நம்ம ஃபுட்டை அவங்க ஏற்றுக்கணும். அடுத்து வர்ற Korean, Japan, Thailand, Vietnam, Italian, Mexico, South American அனைத்து காண்டினென்டல் ஃபுட்டும் நானே குக் பண்ணி, நானே சாப்பிட்டு, நானே எல்லாம் பண்ணி உங்களுக்கு செல்ஃப் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். So all over the world 160 200 country போய் பண்ணணும்னு ஆசை தான். அட்லீஸ்ட் ஒரு 100 கண்ட்ரியோட காண்டினென்டல் டிஷ்ஷும் டெசர்ட்ஸும் ஸ்வீட்ஸும் அந்தந்த கிளைமேட் ஃபுட்டும் உங்களுக்கு நான் சமைச்சு வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். நீங்கள் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.